Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான், அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தாங்க. எடுக்கிறவங்களோட பெயருக்கு வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் வந்து உங்களுக்கு வந்து வண்டி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரநூத்தி பதிமூணு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து இண்டிபெண்ட் பிடிஓ லிவர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மற்றபடி பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கூடவே உங்களுக்கு வந்து சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு உங்களுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சட்டில் கீர் உள்ளதுனால பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கீரும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. நியூ ஹாலாண்டுடைய நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்டில் நாற்பத்தி ஏழு பத்து நாற்பத்தேழு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.